ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அரிசியை வச்சு ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். இது அப்படியே நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வேகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் மீடியம்லேயே வச்சுட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே வறுத்திங்கன்னா கலர் மாறிடும் உங்களுக்கு. அதனால் இதுவே போதும். இந்த ஸ்டேஜில் இறக்கிக்கலாம். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஆற விடுவோம். ஆற விட்டுட்டு அடுத்தது நம்ம உருண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஒரு பாதி எடுத்து நம்ம கிண்ணத்தில் சேர்த்துட்டு அதுக்கு 3 கிளாஸ் தண்ணி எடுத்துப்போம். நம்ம அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கணும். நான் கொஞ்சம் பழைய அரிசியாக இருக்கிறதுனால ஒரு கப் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிட்டேன்.
அப்படியே நம்ம ஒரு கொதி விடுவோம்.
ஒரு கொதிலேயே கரைஞ்சிடும். பாகு பதம் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை எடுத்து அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இது எதுக்குன்னா இதில் உள்ள மண் தூசியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணால் அதெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்காக தான் நம்ம இதை இப்படி கரைச்சிக்கிறோம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசியை நல்லா அப்படியே பிளெண்ட் பண்ணிட்டு வருவோம். என்கிட்ட ஏலக்காய் வந்து பவுடர் இல்லை, அதனால் நான் இது கூடயே சேர்த்து அரைச்சிக்கிறேன். அடுத்து நம்ம அந்த சர்க்கரை தண்ணியை எடுத்துகிட்டு வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அது கூட நம்ம இதுக்கு இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து இது அப்படியே ஒரு கொதி வரட்டும். அந்த உப்பு கரைஞ்சோன்னா ஒரு கொதி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த அரிசி மாவு எடுத்து இது கூட நல்லா கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கப்புக்கு 2 கப்புன்னு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசினா 2 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பழைய அரிசினா ஒரு கப் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அதை அப்படியே ஒரு 15 நிமிஷம் அப்படியே புழுங்கல் விட்டுருவோம். புழுங்க விட்டுட்டு மறுபடியும் இதை ஒரு கிளறு கிளறி விடுவோம். ஏன்னா அடி பிடிச்சிடும் சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால. நம்ம அப்படியே ஒரு கிளறு கிளறிட்டு திரும்ப மூடி போட்டு புழுங்க விடுவோம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. அது அப்படியே நல்லா புழுங்கிட்டு வந்துடும். அந்த ஆவிலே நல்லா புழுங்கட்டும்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சி. இப்போ இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம ஒரு எலசு தேங்காய் எடுத்து துருவி இது கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ். பெரியவங்க முதல் சிறியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஸ்வீட்டுங்க இது. மழைக்காலத்துக்கு ஏற்ற ஸ்வீட்டு. சுட சுட சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.